அடுத்ததாக நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் மேடம் ரேவதி சங்கர் அம்மா வருகிறார்கள். வருக வருக என வரவேற்று அவங்க பேச இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் டிப்ஸ் பற்றி, அந்த ஜோதிட ரீதியான டிப்ஸ் நிறைய கொடுக்க வர்றாங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
மாதா பிதா குரு தெய்வம் பிரபஞ்சம் ஜோதிடம் அநேக பாதங்களை தொட்டு பேசுகிறேங்க. வணக்கம் எல்லாத்துக்கும். பேச அழைச்சமைக்கு குபேர கலச அறக்கட்டளைக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேங்க. என் பேர் ரேவதி. சில ஜோதிட தகவல் எனக்கு தெரிஞ்சதை நான் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிறத எங்கிட்ட வர கிளைண்ட்டுக்கு நான் கொடுத்து ரிசல்ட் எடுத்ததை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. யாராவது ஒருத்தர் ஃபாலோ பண்ணி லைஃப்பில் நல்ல விதமாக எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தீங்கன்னா எனக்கு அதே ரொம்ப சந்தோஷங்க. ஃபஸ்ட்டு ஜாதகத்தில் இங்கே இருக்கிறவங்க ஜோதிடராக இருக்கலாம், இல்லை ஆன்மீக ஆர்வலராக இருக்கலாம், இல்லை ஜோதிட பயிலும் மாணவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவங்களோட ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு லக்ன புள்ளி எடுத்து பாருங்கள். அது என்ன அது என்ன சொல்லுதுன்றதை நம்ம அங்கேயே நம்ம கவனிச்சிக்கலாம். நம்மளோட தொழிலாகட்டும் நம்மளோட வாழ்க்கை முறையும் சரி, லக்ன புள்ளியோட சார்ந்த கிரகத்தோட இதில் தான் நம்ம வந்து பயணித்து வருவோம். சிலர் வந்து எடுத்துக்காட்டாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார். அவருக்கு குரு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு டீச்சராகவோ அல்லது ஜோதிட துறையிலையோ இல்லது பிரச்சனைன்னு வரவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தீர்வு சொல்கிற இதில் வந்து அவங்க வந்து வேலை செய்வாங்க. நிறையா நல்லது இருக்குங்க. நம்ம இருக்கிறதுல வந்து நம்ம லக்ன புள்ளி எடுத்துக்கலாம், நம்ம பிறந்த கிழமையுடைய அதிபதி எடுத்துக்கலாம், நட்சத்திர தேவதை அதிபதி எடுக்கலாம், திதி எடுக்கலாம். எனக்கு முன்னாடி பேசின அம்மாவுடைய கர்ணநாதன் அவங்களோட இதை ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், லைஃப்பில் அப்ளை பண்ணி பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் சக்ஸஸ் கொடுக்குங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வுங்கிறது ஒன்று இருக்கும். அதை தேடி நம்ம தான் போகணும். கடவுள் வழிபாடும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நம்ம நடந்தாலே அது ரொம்ப நல்லா சக்ஸஸ் கொடுக்குன்றது என்னோடய நம்பிக்கை. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் தெரியுங்க. ரெண்டாவது, இப்போ வர கிளைண்ட்ஸுங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, மேடம் நான் எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை, நான் என்ன பண்ணுறது? இல்லையா ஒன்று பண பிரச்சனை வருது, இல்லைனா உடல் பிரச்சனை வருது, வேறு என்னங்க மேடம் பண்ணலாம் அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதுக்கு நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன்னா சின்ன சின்ன டிப்ஸு சொல்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவருடைய ஆறாவது நட்சத்திரம் எடுத்து பாருங்கள். ஆறாவது நட்சத்திரத்தோடைய தேவதையை அதிதேவதையை வணங்கும்போது தங்களுடைய உடல் சார்ந்த நோய்களும் துணைவி சார்ந்த நோய்களும் வந்து கண்டிப்பாக தீருங்க. எக்ஸாம்பிளுக்கு அஸ்வினி மகம் மூலம் எடுத்துக்கிறீங்கன்னா துர்கா தேவியை வழிபட்டு உளுந்து வடை வந்து பிரசாதமாக கோயிலுக்கு வரவங்களுக்கு கொடுங்க.
பரணி பூரம் பூராடத்துக்கு சிவன் தெய்வத்தை வணங்கி சுண்டலை வந்து தானமாக கொடுக்கலாம். இல்லை முடியாதவங்க பசுமாட்டுக்காவது ஊற வச்சு கொடுக்கலாம். கார்த்திகை உத்திரம் உத்திராடம் ஆஞ்சநேயரை வழிபடலாம். புளியோதரை வந்து தானமாக கொடுக்கலாம். ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் வந்து மிளகு பச்சரிசி பொங்கலை வந்து நம்ம தானமாக கொடுக்கலாம். மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இவங்க வந்து பெரும்பயிறு விநாயகருக்கு பெருமானுக்கு சங்கடகரா சதுர்த்தியில் நீங்கள் வந்து இது பண்ணலாம். அடுத்தது திருவாதிரை சதயம் சுவாதி மகாலட்சுமி வழிபாடு சர்க்கரை பொங்கல். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி சிவன் வழிபாடு தேன் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பாட்டிலாக வாங்கி முடிஞ்ச அளவுக்கு ஒரு பதினோரு பேர்த்துக்கு பதினெட்டு பேர்த்துக்கு அந்த மாதிரி ஏதாவது கொடுங்க. பூசம் அனுஷம் உத்திரட்டாதி வந்து வாராகி அம்மன் வழிபாடு மாதுளை தானம் கொடுக்கலாம். ஆயில்யம் கேட்டை ரேவதிக்கு முருகனுக்கு அபிஷேகத்துக்கு பால் கொடுக்கலாம். குழந்தைகள் யாராவது இருக்கிறாங்க, ஒரு கூட்டத்தில் போகிறோம், ஒரு குழந்தைங்க இருக்குது, பால் புட்டியில் ஏதாவது பால் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப விசேஷமாக கொடுக்கணும். எஸ்பெஷலி ஃபார் ஓம் சக்தி கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா நிறைய குழந்தைங்க பால் டப்பாவோடு வருவாங்க. இந்த மாதிரி கூட்டமாக இருக்கிற இடத்துல அங்கே பால் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். நான் ஒரு டைம் போயிருந்தப்ப அப்போ கிடைக்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்கன்னா ஒரு பாலை வாங்கி அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு, அவருக்கு ஆறாவது நட்சத்திரமாக பூர நட்சத்திரம் வரும். அப்போ பூர நட்சத்திரத்தில் இருக்கிற தெய்வம் யார்? சுக்கிர பகவான். அவருக்கு வந்து சிவன் வழிபாடும் ரொம்ப உத்த உத்தமம். பிரசாதம் வந்து சுண்டல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏதாவது ஒரு இது வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயம் வந்து நல்லது கிடைக்குங்க. சரி, இது வந்து நம்ம வந்து நோய்க்கு சொன்னோம். வேறு மற்ற இது வந்து பிள்ளைகள் சரியாக படிக்கலை, ஏதாவது ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை வருதுங்க. நம்மக்கிட்ட வந்து கேட்குறவங்க வந்து நிறைய பேர் நம்ம அதை தான் கேட்பாங்க. மேடம் இப்போ தான் ஒரு பிரச்சனை முடிச்சுட்டு உக்காந்தேன், அடுத்த ஒரு பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணலான்னா, மேஷ ராசிக்காரங்க ஒவ்வொரு மாதமும் தன்னால் முயன்றதை வந்து வாழைக்காயோ இல்லை சிகப்பு வாழைப்பழத்தையோ தானம் கொடுங்க. ரிஷபம் நாட்டு சர்க்கரை வெல்லம் தானம் கொடுக்கலாம். மிதுனம் வந்து வயது மூத்தோருக்கு தன்னால் இயன்ற உதவி, பணமாகவோ பொருளாகவோ ஒரு போர்வையாகவோ இல்லை மருந்து மாத்திரை சாப்பிட்றாங்கன்னா ஒரு மாத்திரை செலவு ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு உண்டான மாத்திரை செலவுக்கு கொடுங்க. கடகராசிக்காரங்க பச்சரிசி பொங்கல். சிம்மம் வந்து கோதுமை மாவு, கோதுமையால் செய்த உணவு வந்து முதியோர் இல்லத்துக்கு கொடுங்க. முதியோர் இல்லம்னு சொல்கிறத விட மூத்தோர் இல்லம்னு சொல்கிறது தான் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கன்னி வந்து சுமங்கலி பெண்களுக்கு கல்யாண தேதி முடிவு செஞ்சுருப்பாங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு ஏதாவது புடவையோ இல்லை அந்த பொண்ணுக்கு என்ன தேவைப்படுதோ அதை வாங்கி கொடுக்கலாம். துலாம் வந்து கற்கண்டு தானம், கற்கண்டு சாதம் வெள்ளிக்கிழமையில கொடுக்கலாம். விருச்சகத்துக்கு வந்து குங்கும தானம் கொடுக்கலாம். கோவிலில் அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் நடக்கிறப்ப குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். தனுசு வந்து மஞ்சள் லட்டு, கொண்டக்கடலை சுண்டல் அதை வாங்கி கொடுக்கலாம். மகரம் வந்து கருப்பு எள்ளு சாதம், எள்ளு உருண்டை கொடுக்கலாம். கும்பம் கும்பாபிஷேகத்துக்கு தேங்காய் தானம் கொடுக்கலாம். கும்பாபிஷேகத்துக்கு இருக்கிறப்ப தன்னால் முடிஞ்ச, இப்போ நம்மளுக்கு ஒரு முப்பது வயசு ஆகுதுன்னா ஒரு முப்பது காய் தேங்காய் அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. நிச்சயம் வந்து நல்ல பலன் இருக்குங்க. இது நான் கிளைண்ட்டுக்கு சொல்லியிருக்கிறேன், ஓரளவுக்கு நல்லா சக்ஸஸ் கொடுத்துருக்குங்க. மீனத்துக்கு வந்து சாப்பாடு அரிசி, உப்பு, குங்குமப்பூ வந்து தானமாக வாங்கி கொடுங்க. சிவன் கோயிலில் இப்போ சிவராத்திரிக்கு குங்குமப்பூ அபிஷேகம் பண்ணுவாங்க, நீங்கள் அதை வந்து வாங்கி கொடுங்க. மீன ராசிக்கு நல்லா இது வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. வேறு நிறையா இருக்குங்க. எனக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் பேச வெயிட் பண்ணுறதுனால இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னை பேச அழைத்தமைக்கு குபேர கலச அறக்கட்டளை காளீஸ்வரி மேடமுக்கும் குமார் ஐயா அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் சேலத்தில் இருக்கேங்க. என்னோடய phone number nine five nine seven three eight one two three six. சேலத்துலேருந்து ஏற்காடு போகிற ரோட்டில் அடிவாரத்தில் இருக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.
மிக எளிமையாக அற்புதமாக ஜோதிட டிப்ஸ் கொடுத்த மேடம் இங்கே வாங்க. ரே ரேவதி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ரேவதி அம்மா அவர்களை கௌரவிக்கும் விதமாக சுதா மேடம் பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போட்டோ தெரியுதுமா? அங்க பாரு.
குமார் சார் இல்லையே.
இன்னும் கொஞ்ச நேரம் பேசியிருக்கலாம் மேடம்.
ம்.